அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர்களுக்கான ஒரு சிறப்பு டெட் தேர்வு வந்து அரசு வந்து நடத்துது. அது வந்து எல்லாருமே வந்து அதில் வந்து விண்ணப்பிச்சு நீங்கள் வந்து அந்த தேர்வை வந்து கலந்து கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு டெட் டெட் தேர்வு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் ஆசிரியர்கள் பணி பணியாற்றுவோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தகுதி தேர்வு W W W dot T R B dot T N government dot in என்ற இணையதளத்தில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எல்லாமே எழுதலாம். இப்போ வந்து டெட் தேர்வில் மு முன்னாடி எழுதுனா வந்து நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து இதில் வந்து நீங்கள் வந்து எழுதி பாஸ் ஆகலாம். இந்த டெட்டு சிறப்பு டெட் வந்து வருஷத்துக்கு மூணு டைம் நடத்துகிறதா சொல்லப்பட்டு வருது. ஸோ அது வந்து எல்லாருக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. தெரியாதவங்க இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா B A B Ed, M A, B Sc, M Sc, பிஎட்டெல்லாம் பண்ணியிருப்பீங்க. நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அது வந்து நிறையா பேருக்கு தெரியுதில்ல. இது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நம்மளுடைய அரசினோட எஜுகேஷன் சார்பாகவும் அறிவிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி.